GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தனுசு ராசிக்கு இந்த மாதம் ஏகபோகமான மாதம்னு சொல்லுவோம். காரணம், 7ல் இருக்கிற குரு மட்டும் இல்லை, 10ல் இருக்கிற சூரியனும் புதன் வந்து லாபத்துக்கு வர இருக்கிறதும், லாபத்திலேயே செவ்வாய் இருந்து இப்போ குருவோட பார்வையோடு இருக்கிறதும், ஆதாயமான இடத்துல ராகுவும் சனியும் இருக்கிறதும் ரொம்ப முக்கியமான காரணம். அதுவும் இல்லாமல் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி லாபத்தில் இருந்து செவ்வாய் குரு பார்வை வாங்குறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். எரிபொருள் நிறுவனங்கள், வாகனங்கள் தயாரிக்கிற நிறுவனங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் வேலை செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்க, கட்டிட தொழிலில் வேலை செய்கிறவங்க, இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் மிகுந்த யோகத்தை அடைவாங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, ஐடி நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் மிகுந்த யோகத்தை அடைவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களாலும் சரி, இந்த தொழில்கள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா, வேலையிலையோ அல்லது சொந்த தொழிலாக வைத்திருந்தால் நிச்சயமாக இந்த மாதம் வந்து அவங்க கொடிகட்டி பறப்பாங்கன்னே சொல்லலாம். கூடுதலாக ஆடை ஆபரண உற்பத்திலையும் அவங்களுக்கு வந்து மிகுந்த முன்னேற்றங்கள் உண்டு. குரு அஷ்டமத்துக்கு மறையுது, அதிசாரமாக 8ஆம் இடத்துக்கு வருது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா குரு வந்து அஷ்டமத்தில் மறைஞ்சாலும் அது பணபரத்தில் இருக்கும்போது அதனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உத்தரஸ்தானமான செவ்வாய் லாபத்தில் உட்கார்ந்து குருவோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். வீடு சந்தோஷமா இருக்கும். சனி சூரியனுடைய சமசப்தம பார்வை இருந்ததுனால போன மாதம்லாம் மனக்கலக்கம் இருந்தது. அந்த மனக்கலக்கம்லாம் நீங்கி இப்போ மகிழ்வான சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடிய நேரம். குறிப்பாக செப்டம்பர் 29க்கு மேலே உங்களோட தொழில் வந்து ரொம்ப சூடு பிடிக்கும். குருவோட பார்வை அந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் விழுற காரணத்தினால உங்களுக்கு வந்து ரொம்ப பரபரப்பான வேலைகளில் ஈடுபடுவீங்க. லாபங்களையும் வெகுவாக பார்ப்பீங்க. அதனால குடும்பத்தில் மனமகிழ்ச்சி ஏற்படும். ஆனாலும் அஷ்டமத்தில் இருக்கிற குருவால் தேவையற்ற பேச்சுக்களை நீங்கள் பேசி வம்புல சிக்கக்கூடாது. அது மட்டும்தான் நீங்கள் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டிய விஷயம். மற்றபடி தனுசு ராசிக்கு ரொம்ப மிகுந்த யோகமான மாதமாக தான் இது வழங்கப்படுது. வாழ்க்கை துணையோட நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அவரோட இணக்கம் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். போது ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நிறைய இடர்பாடுகள் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பிரிஸ்காக நீங்கள் இருப்பீங்க.
அந்த இடர்பாடுகள்லாம் நீங்கக்கூடிய நேரம். அதனால ஆரோக்கியம், உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். பிள்ளைகள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுப்பாங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் உண்டு, அவங்களால பெருமைகளும் உண்டுன்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதத்துக்குரிய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கவும் கெடு பலன்களை குறைச்சிக்கவும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் குரு தட்சிணாமூர்த்தி, முருகன்.